வணக்கம். இந்த ஒரு வரிய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்ளோ நாளா நாம வறட்சியை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இனிமே வரப்போற பிரச்சனை மழையால தான் வரும்னு சொல்றாங்க. அப்போ என்ன நடக்க போகுது?
சரி, வாங்க உள்ள போலாம். தமிழ்நாட்டோட வானிலையில இப்போ ஒரு அமைதி நிலவுது. ஆனா இது நிஜமான அமைதியா இல்ல புயலுக்கு முன்னாடி வர்ற அமைதியா? வரப்போற மிகப்பெரிய மாற்றம் என்னங்கறத விளக்கமா இப்ப பார்க்கலாம்.
முதல்ல இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்திரலாம். ஒரு பக்கம் பார்த்தா பயங்கர மழை, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு சொட்டு மழை கூட இல்ல. என்னடா நடக்குதுங்க? ஒரே குழப்பமா இருக்கு இல்லையா?
ஆமா, நீங்க கடலோர மாவட்டத்துல இருந்தீங்கன்னா, குறிப்பா நாகப்பட்டினம், திருநெல்வேலி பக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். போன இருபத்தி நாலு மணி நேரத்துல மழை சும்மா வெளுத்து வாங்கியிருக்கு. பாருங்க, வேதாரண்யத்துல மட்டும் பதினேழு சென்டிமீட்டர். அப்போ உங்களுக்கு பெஞ்ச மழை பொய்யில்ல, அது நிஜம்தான்.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த மழை இப்படியே தொடருமா? இல்ல, ஒரு சின்ன பிரேக் வரப்போகுது. இந்த மழையை கொடுத்த சிஸ்டம் இப்போ கொஞ்சம் வீக் ஆகி அரபிக்கடல் பக்கம் நகருது. அதனால நவம்பர் பத்தொன்பது இருபது தேதிகள்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட். ஆனா இந்த அமைதி ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, அதான் விஷயமே.
சரி, அந்த ரெண்டு நாள் ஓய்வுக்கு அப்புறம் என்ன? அங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது. ஒரே நேரத்துல ரெண்டு புது சிஸ்டம்ஸ் உருவாக போகுது.
இப்போ இந்த டைம்லைனை பாருங்க, எல்லாம் எப்படி படிப்படியா நடக்குதுன்னு. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வங்கக்கடல்ல ஒரு சுழற்சி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாளே, அதாவது இருபதாம் தேதி, அது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல் ஆகி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போதே நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சுமத்ரா தீவு பக்கத்துல இன்னொரு சிஸ்டம் உருவாகுது. சோ நமக்கு ரெண்டு சிஸ்டம்ஸ் ரெடி ஆகுது.
இது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம், ஆனா ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அரேபிக் கடல்ல ஒரு சிஸ்டம், வங்கக்கடல்ல இன்னொரு சிஸ்டம். இந்த ரெண்டும் ஒன்னோட ஒன்னு மோத போறதில்ல. ஆனா அதுக்கு பதிலா ட்ரஃப்னு சொல்ற ஒரு காத்து பாலம் மாதிரி ரெண்டுக்கும் நடுவுல உருவாகும். இந்த பாலம் என்ன பண்ணும்னா, அரேபிக் கடல்ல இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் அப்படியே உறிஞ்சு நேரா நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொட்ட போகுது. இதுதான் கேம் சேஞ்சர். இப்பதான் நாம இந்த கணிப்போட கிளைமேக்ஸ்க்கு வரோம். நவம்பர் கடைசி வாரத்துல வரப்போற மழை எப்படி இருக்கும்? சும்மா சாதாரண மழையா? நிச்சயமா இல்ல.
இந்த தடவை மழைய இவ்ளோ பவர்ஃபுல்லா ஆக்க போற ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு. அவர்தான் எம்ஜேஓ, அதாவது மேடன் ஜூலியன் அலைவ். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது இந்திய பெருங்கடல்ல இருந்து வர்ற ஈரப்பதம் நிறைஞ்ச ஒரு பெரிய காத்தாறு மாதிரி. இதுதான் வரப்போற மழைக்கு பெட்ரோல் மாதிரி செயல்பட போகுது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இவ்ளோ நாளா நமக்கு பெஞ்ச மழை வடக்கேருந்து வந்த வறண்ட குளிர்காத்துனால வந்தது. அதனாலதான் உள் மாவட்டங்கள்ல நிறைய பேருக்கு என்னடாது மழைய பெய்யலன்னு ஒரு ஏமாற்றம். ஆனா இனிமே வரப்போறது அப்படி இல்ல. எம்ஜே ஓன்ற ஈரப்பத என்ஜின் ஓட வர்ற காத்து, இதனால மழை தமிழ்நாட்டுல பரவல விடாம பெய்யும். சரி, அப்போ எத்தனை நாளைக்கு விடாம பெய்யும்?
அதுக்கு பதில் இந்த ஒரு நம்பர்ல இருக்கு, நாலு. ஆமாங்க, வானிலை ஆய்வாளர்களோட கணிப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. நவம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த நாலு நாளும் இடைவிடாத தொடர்ச்சியான மழைக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கதை இதோட முடியல. நவம்பர்ல ஆரம்பிக்கிற இந்த மழை டிசம்பர் மாசத்திலயும் தொடரப்போகுது. சொல்லப்போனா இது ஒரு பெரிய ஈரமான காலத்தோட ஆரம்பம்தான்.
டிசம்பருக்கான பிளானை பாருங்க. டிசம்பர் மூணுல இருந்து எட்டு வரைக்கும் ஒரு பெரிய ரவுண்டு மழை இருக்கு. அதுக்கப்புறம் எட்டுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள இன்னும் மூணு ரவுண்டு. இதுலயும் ஒன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்றாங்க. கடைசியா கிறிஸ்மஸ் முடிஞ்சதும் தென் மாவட்டங்களுக்கு ஸ்பெஷலா இன்னொரு சிஸ்டம் வருது. சோ டிசம்பர் மாசம் ஃபுல்லா மழை தான்.
நமக்கு எல்லாருக்கும் வர்ற ஒரு சந்தேகம்தான், இந்த சிஸ்டம் நம்மள ஏமாத்திட்டு ஆந்திரா பக்கம் போயிடுமா அப்படிங்கிறது. ஆனா இந்த தடவை கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, உருவாகிற எல்லா சிஸ்டமும் இலங்கைக்கு பக்கத்துல தான் கடந்து போகும். அப்படி போறதால தமிழ்நாட்டுக்கு மழை நிச்சயம்.
சரி, இவ்வளவு விஷயங்கள் பார்த்தாச்சு. இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நாம என்ன செய்யணும்?
இதுதான் இப்ப இருக்கிற ஒரு விசித்திரமான முரண்பாடு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விழுப்புரம், பண்ருட்டி பகுதிகள்ல மழை வெளுத்து வாங்குச்சு. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கிற விவசாயிங்க விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ பிரச்சனை எங்க இருக்கு? மழை பெய்யாததுலையா? இல்ல.
வானிலை ஆய்வாளர் சொல்ற இந்த வார்த்தைகளை கேளுங்க. குளங்கள் நிரம்பும், ஏரிகள் நிரம்பும், நான் சத்தியம் கூட செய்வேன், பொறுமையா இருங்க. வரப்போற மழையோட அளவு மேல அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு பாருங்க. சோ ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்ப போகுது.
அப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒன்னு, தொடர்ச்சியா கனமழை வரப்போகுது. ரெண்டு, இப்போ இருக்கிற தண்ணீர் தட்டுப்பாடு மழையால இல்ல, நம்மளோட நீர் மேலாண்மை சரியில்லாததால. மூணு, சீக்கிரமே தண்ணி இல்லைன்ற கவலை போய் அதிக தண்ணியை என்ன பண்றதுன்ற சவால் வரப்போகுது. அதனால நம்மளோட முதல் மற்றும் முக்கியமான வேலை ஒன்னே ஒண்ணுதான். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நம்ம தெருவுல இருக்கிற வடிகால் வாய்க்கால்களை சுத்தமா தயாரா வச்சுக்கிறது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இவ்ளோ நாளா மழை வருமா வருமான்னு வானத்தையே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மழை உறுதியா வருது. ஆனா நம்ம எதிர்பார்த்த அந்த மழைக்கு நம்ம தயாரா இருக்கோமா? யோசிங்க, செயல்படுங்க.